மக்கள் நலன் செய்திகள் வாசிப்பது கீதா. 324 1H மாவட்டத்தின் ராணிப்பேட்டை லயன்ஸ் சங்கம் ஆற்காடு வட்டம் முன்னாள் முப்படை வீரர்கள் நலசங்கம் மற்றும் அரவிந்த் கண் மருத்துவமனை இணைந்து 8/2/2026 ஞாயிற்றுக்கிழமை அன்று நடத்திய இலவச கண் சிகிச்சை முகாம். முகாம் நடைபெற்ற இடம் ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்த பெரிய உப்புப்பேட்டை ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில். இந்த முகாமை துவக்கி வைத்தவர் PMJF line ND Bhaskaran அவர்கள். 324 1H மாவட்ட ஆளுநர் தலைமை கேப்டன் தலைவர் கே சாரகன் அவர்கள், பொருளாளர் சடஜோதி அவர்கள், சிறப்பு அழைப்பாளர்களாக லயன் டாக்டர் எஸ் கௌரி ஜெகநாதன் அவர்கள், பெரிய உப்புப்பேட்டை ஊராட்சி மன்ற தலைவர் சுப்பிரமணி என்ற சுபா அவர்கள், உஷாராணி சக்திவேல் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள். முகாமை முன்னின்று நடத்தியவர்கள் ராணிப்பேட்டை லயன்ஸ் சங்கம் தலைவர் பாலகிருஷ்ணன், செயலாளர் டாக்டர் ராதா, பொருளாளர் லயன் சங்கர் மற்றும் சென்னை அரவிந்த் கண் மருத்துவமனையின் சிறப்பு வாய்ந்த மருத்துவ வல்லுநர்களால் நடைபெற்றது. அத்துடன் அனைவருக்கும் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்பட்டது. முகாமின் அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து அனைவருக்கும் தண்ணீர், தேநீர், காலை சிற்றுண்டி, ஆட்டோ விளம்பரம் மற்றும் மதிய உணவிற்கும் ஏற்பாடு செய்த முன்னாள் படை வீரர்கள் வெடரன் எம் ஏகாம்பரம், வெடரன் சி கன்னியப்பன் ஆகியோர்களை மிகவும் நேர்த்தியான முறையில் கௌரவிக்கப்பட்டது. முகாமில் சுமார் 200 நபர்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். அதில் 30 நபர்கள் கண் அறுவை சிகிச்சைக்காக சென்னை அரவிந்த் மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். முகாமின் சிறப்பு என்னவென்றால், ஆற்காடு வட்ட முன்னாள் முப்படை வீரர்கள் நலசங்கத்தின் உறுப்பினர் ஓய்வு பெற்ற கேப்டன் எஸ் கமலக்கண்ணன் அவர்கள் உடல் உறுப்புகள் தானம் குடும்பத்தார்களின் ஒப்புதலுடன் செய்த பிரமாண பத்திரம் லயன்ஸ் 324 1H மாவட்ட ஆளுநர் அவர்களிடம் வழங்கப்பட்டது. ராணிப்பேட்டை லயன்ஸ் சங்கத்தில் புதியதாக ஆறு உறுப்பினர்கள் சேர்க்கப்பட்டனர். செய்தி தகவல் ராணிப்பேட்டை மாவட்டம் செய்தியாளர் பெருமாள்.
மக்கள் நலன் செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.